இவர் நாகபாசத்தை தூர போட்டாரு, ரதம் மண்ணுக்குள்ள மாட்டிட்டு சல்லியம் பார்த்தா, ஏ கர்ணா, நான் சொல்வதை கேட்க கூடாது என்பதற்காகவே நீ என்னோடு போரிட வந்திருக்கிறாய்.
ஆமா. பார்த்தான். ஏ கர்ணா,
நான் சொல்லுவதை நீ கேட்க மாட்டேங்கிய, இனிமேல் உன்னோடு நான் தேரோட்ட மாட்டேன்.
வந்திருக்கிறாய். ஆமா. தேரோட்ட மாட்டேன்.
தேர அதிலே விட்டாரு. சல்லியம் இறங்கி போயிட்டார்.
சென்று விட்டார்.
பார்த்தார் கர்ணன்.
ஆமா.
தேர ரதத்தை இழுத்து இழுத்து பார்த்தாரு.
ஆமா.
கீழே இறங்கி வந்தாரு.
வந்தார்.
தோல் கொடுத்து ரதத்தை தூக்கி பார்த்தாரு, தூக்க முடியல.
தூக்க முடியவில்லை.
பார்த்தான் கண்ண பெருமாள் எங்கள் ஐயா ஆயனந்த கோபால கண்ணன் பார்த்தார்.
ஆமா. பார்த்தார்.
ஏ அர்ஜுனா, இதுதான் சமயமாடா.
அர்ஜுனா, ஆமா.
ஆனால் என்ன சொல்லுகின்றார்?
ஆமா. என்ன சொல்லுகின்றார்?
கர்ணன் மேல பானத்தை போடு, இதுதான் நேரம் என்றார்.
இதுதான் சரியான நேரம்.
என்று சொன்னவுடனே அர்ஜுனன் வில் பானத்தை கையில் எடுத்து அந்த கர்ணனோட மார்வதியில மார்வதிலே அந்த மார்வதிலே இந்த காண்டீவதாரியாவே தாரியாவே
சொன்ன உடனே கையிலெடுத்து மார்பதிலே அந்த மார்பதிலே மார்பதிலே
மார்வதிலே அந்த கர்ணனோட மார்வதியில மார்வதிலே அந்த கட்டழகன் பானம் போடப்பா, இந்த அர்ஜுனனும் போட்ட பானம் இந்த அழகு கண்ண மார்வதியில அது காற்றை விட வேகமாகவே இந்த கர்ண மார்ப துளைக்குதையா துளை, அது ஒளிய விட வேகமாக அது ஓடி வந்து துளைக்குதையா.
மார்பதிலே பாணம் போடு போட்டமானோ மார்பதிலே வேகமாகவே துளைக்குதையா வேகமாகவே
இந்த பானப்பட்ட நேரத்திலே பானப்பட்ட நேரத்தில் அவன் பார்த்தாரே கர்ணனவே கர்ணனவே
துளைக்குதையா நேரத்திலே நேரத்திலே
நேரத்திலே
என்ன சொல்லுகின்றார்?
மார்புக்கு குறிவை என்று சொல்லி பானத்தை போட சொன்னார் கண்ணன்.
ஆமா. கண்ணன்.
போட்டான்.
ஆமா.
அர்ஜுனன் வில்லை வளைத்து பானத்தை போட்டவுடனே
வில்லை வளைத்து பாணத்தை போட்டவுடனே
அப்படியே அகிலமெல்லாம் நடுநடுங்க ஒளியை விட வேகமாக பானம் துளைத்தது கர்ணனுடைய மார்பை.
நடுநடுங்க வேகமாக மார்பிலே.
மார்பை துளைத்த உடனே அப்படியே கர்ணன் தள்ளாடி கீழே சாய்ஞ்சிருக்கான்.
ஆமா. கீழே சாய்ந்திருக்கிறான்.
ரத்தம் வெள்ளமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கொண்டிருக்கிறது.
உயிர் போக மாட்டேங்குது.
ஆமா.
ஏன் போக மாட்டேங்குது?
என்ன ஏதோ ஒண்ணு மனசுல இருக்கு, அவர் தேடுறாரு.
என்ன ஏன்னா கர்ணன் உடைய தர்ம பலன் அவர் உயிரை காப்பாத்துது.
ஆமா. காப்பாத்துது.
என்ன செய்கின்றது?
என்ன செய்கின்றது?
அதான் சொல்லுவாங்கல்ல, தர்மம் தலை காக்கும்,
தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிரையும் காக்கும்.
உயிரையும் காக்கும்.
ஆமா.
பார்த்தா எது கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத தர்ம பலன்.
பார்த்தார். அதத்தான் அதை சொல்லாதன்னு நான் சொல்லி கொடுக்க இது கேட்க மாட்டேங்குது.
என்னம்மா?
எவ்வளவு தூரம் நீ தர்மம் செய்வியோ அவ்வளவு தூரம் நீ நல்லா இருப்ப.
ஆ
காசு கொடுத்து முடிய நட்டு வைக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா கேட்கானா?
அதாவது அந்த காலத்துல தர்மம் செஞ்சா இருக்கிறத கொடுத்தா சந்தோஷமா ஏத்துக்கிடுவாங்க.
கேட்க மாட்டேதான். ஆமா, ஏத்துக்கிடுவாங்க.
இப்போ நான் காலையில புது பஸ் ஸ்டாண்ட்ல வரும்போது எப்போதும் அவருக்கு பத்து ரூபா கொடுப்பேன்.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு என்கிட்ட சில்லறை இல்லை.
என்னய்யா? இல்ல.
நான் என்ன பண்ணேன், என் பைக்குள்ள இருந்த ரெண்டு ரூபாய கொடுத்தேன்.
என்ன போச்சு, எட்டு ரூபாய குறைச்சிட்டல.
ஆமா, சில்லறை இல்ல, ரெண்டு ரூபாய கொடுத்தேன்.
ஆமா. இல்ல. அப்ப நீ நூறு ரூபாயா கொடுத்துருக்கணும்.
இப்ப மேலைங்களே ஏறிட்டு பார்த்தாரு, ரெண்டு ரூபாய கொடுக்க போறவன் திரும்ப மாட்டேப்பா.
ஆமா ஆமா
காலம் அப்படி மாறி போய் மாறி போச்சுமா.
ஆமா
அந்த காலத்துல பழைய கஞ்சி கொடுத்தாலும் சந்தோஷமா வாங்கிட்டு போவாங்க.
ஆமா.
இப்ப பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய் கொடுத்தாலே இப்படி மேலைங்களே பார்த்தாரு, எங்க போற, நீ போறவன் திரும்ப மாட்டப்பா அப்படின்னு காலம் மாறி போச்சு.
பார்த்தாரு. எங்க போற? நான் பாத்துக்கிறேன். ஆமா.
ஆனால் கர்ணனுடைய உயிரை பிரிய விடாமல் அவர் செய்த தர்ம பலன் கர்ண மகாராஜாவை காப்பாத்துது.
ஆனால் பிரிய விடாமல் காப்பாற்றுகின்றது.
பார்த்தார் கண்ணன்.
ஆமா.
அர்ஜுனன் கேட்டான், கண்ணா பானம் போட்டாச்சு, மார்பை தொலைச்சாச்சு, ஆனா உயிர் பிரிய மாட்டேங்க, என்னாச்சு?
கேட்கின்றார், கண்ணா, என்ன காரணம் என்று தெரியவில்லையே.
கண்ணன் பார்த்தார், அர்ஜுனா கொஞ்சம் பொறுமையா இரு, நான் போய் வாங்கிட்டு வரேன் என்று என் ஆயனந்த கோபால கண்ணன் அவர் எப்படி வருகின்றார்?
பார்த்தார். என்ன? இரு இரு. ஆமா என்று கோபால கண்ணன் எப்படி வருகின்றார்?
அவர் ஆண்டி நல்ல பண்டாரம் போல் அழகு கண்ணே வடிவம் கொண்டு
அவர் ஆண்டி நல்ல பண்டாரம் போல் அழகு கண்ண வடிவம் கொண்டு
ஐயா இறந்து உன்னோ ஆண்டி போலே எம்பெருமாள் வடிவம் கொண்டு
அவர் இறந்து உன்னும் ஆண்டி போல எம்பெருமாள் வடிவம் கொண்டு
அவர் யாசகமோ கேட்பதற்கு
கேட்பதற்கு
ஐயா கேட்பதற்கு
கேட்பதற்கு
ஐயன் கோபாலே ஏகி வாரார்.
கேட்பதற்கு
ஐயா கேட்பதற்கு இறந்து உன்னும் ஆண்டி போல ஆண்டி பண்டாரம் போல் அழகு கண்ணன் வடிவம் கொண்டு
ஆண்டி போலே வடிவம் கொண்டு கையேந்தி நிற்காரு.
கர்ணன் முன்னாடி வந்து நிற்காரு. ஐயா கர்ணா, எனக்கு ஒரு உதவி வேணுங்க.
என்ன கர்ணா, உதவி வேண்டும்.
அப்ப கர்ணன் பார்த்து சிரிக்கார்.
சிரிக்கின்றார்.
ஐயா பெரியவரே, நான் இருக்கின்ற நிலைமை உங்களுக்கு தெரியவில்லையா?
பெரியவரே, தெரியவில்லையா?
நீங்க என்கிட்ட இப்ப என்ன கேட்க போறீங்க? என்கிட்ட கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு?
சொல்லுங்க சொல்லுங்க.
என் உயிரை தவிர உங்களுக்கு கொடுக்க எனக்கு ஒண்ணுமே இல்லையே.
உயிரை தவிர ஒண்ணுமே இல்லையா? உயிர் வேணுமா?
உயிரை கொடுத்தாலாவது நம்புவீங்களா?
நான் கொடுக்க மாட்டேன் ஐயா.
ஆனா ஆனா உயிரை தவிர என்கிட்ட உங்களுக்கு கொடுக்க ஒண்ணுமே இல்லை.
ஆமா ஆனால் ஒண்ணுமே இல்லை.
நான் தாரேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டீங்க.
ஆமா.
ஆகையினால் பார்த்தார் கண்ணன்.
ஆகையினால் கண்ணன் என்ன கர்ணா, வேண்டாம், எனக்கு எதுக்கு?
ஐயா கர்ணா, உன் உயிரெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா, அந்த பாவம் எனக்கு இருக்கு, உன் உயிர் எனக்கு வேண்டாம்.
ஆமா ஆமா
ஆனால் நீ செய்த தர்ம பலனை எல்லாம் எனக்கு பிச்சையா யாசகமா கொடுன்னார்.
ஆமா.
முடிஞ்சு போச்சா?
முடிஞ்சு போச்சு.
உயிர் அதை எடுத்துட்டா உயிர் போயிருமே, எல்லாம் தெரிஞ்சுதானே கேட்காரு, சிரிக்காரு.
உயிர் போயிருமே. ஆமா. சிரிக்கின்றார்.
தாத்தா நல்ல விவரமா இருக்கே ரோய்.
ஆஹா. ஆமா.
அண்ணா
எவ்வளவு விவரமா அவர்கிட்ட என்னெல்லாம் வாங்க முடியுமோ அவ்வளத்தையும் வாங்கியாச்சு.
பாட்டியை வெண்டிலேட்டர்ல வச்சு காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா. என்னய்யா?
பாட்டி பாட்டிய வெண்டிலேட்டர்ல வச்சு மூக்குல காத்த கொடுத்து காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா. ஆமா.
ஒரு கையெழுத்து வாங்குறதுக்கு பாட்டி கொஞ்சம் தெம்பாகி கையெழுத்து போட லெவலுக்கு வந்த உடனே கையெழுத்து போட்ட உடனே மறுபடியும் பாட்டி போகிறதுக்கு ரெடி ஆயிடும்.
ஆமா. ஆமா.
இவங்க என்ன பண்ணுவாங்க, கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் போய் இந்த மூக்கில் இருக்கிறத எடுத்து விட்டுருவாங்க.
ரெடியாயிரும். என்ன ஐயா, சொத்துக்கு கையெழுத்து வாங்கணும்.
அதான் முடிஞ்சு போச்சு இல்ல, கதை முடிஞ்சு போச்சு.
ஆமா.
அப்புறம் அதுக்கப்புறம் இருந்து என்ன பண்ண?
என்ன செய்ய?
அதுக்கு அதே மாதிரி கண்ணன் போய் உன் தர்ம பலனை எல்லாம் எனக்கு யாசகமா கொடுத்தார்.
ஆமா. ஆமா.
கண்ணன் பார்த்தார், அது வரைக்கும் இல்லை என்று சொல்லாமல் வாழ்ந்தவர் தரமாட்டேன்னு சொல்ல முடியுமா?
பார்த்தார். வாழ்ந்தவர் முடியாது முடியாது.
என்ன செய்கின்றார்?
என்ன செய்கின்றார்?
மார்பிலே இருந்த பானத்தை உருவி
பானத்தை உருவிய
உறுதியாக கொப்பளிக்கின்ற அந்த ரத்தத்தை கையிலே ஏந்தி, ஐயா பெரியவரே, இன்று வரைக்கும் இக்கணம் வரைக்கும் நான் செய்த தர்ம பலனை எல்லாம் உனக்கு தர்மமாக தந்தேன்.
கையிலே ஏந்தியே, பெரியவரே, இக்கணம் வரைக்கும் தானமாக கொடுத்தேன்.
கையில ரத்தத்தை அள்ளி கொடுத்தார்.
ஆமா.
கையில கூசாம கண்ணனும் வாங்கிட்டார, ரத்தத்தை கூட வாங்கிட்டார.
வாங்கிட்டார. என்ன செய்ய?
ஏன்னா கர்ணன் நின்ன நின்ன பக்கம் தப்பு, கர்ணன் சரியானவர், ஆனா நின்ன பக்கம் தப்பு.
என்ன? ஆமா. சரியானவர், தப்பானது.
பார்த்தா அந்த தர்ம பலனை வாங்கிய உடனே ஆண்டி பண்டாரமாய் இருந்த என் அழகு கோபாலன் கோபாலனாக வடிவத்தை கொடுத்தார்.
ஆமா. வாங்கிய உடனே வடிவத்தை கொடுத்தார்.
வெங்கடாச்சலபதியா கர்ணனுக்கு காட்சியை கொடுத்த உடனே அப்ப கர்ணன் கேட்கின்றார், கர்ணா கர்ணா எல்லாம் இழந்த உனக்கு என்னப்பா வேணும்னு கேட்டார்.
கொடுத்த உடனே கேட்கின்ற கண்ணா கர்ணா, ஆமா.
அப்ப பார்த்தா கர்ணன் சொல்லுகின்றார், தேவாதி தேவர்கள் அமரலோக முனிவர்கள் எல்லாம் பார்க்க முடியாத காட்சியை எனக்கு தந்திருக்கிறீர்கள், இதை விட எனக்கு என்ன வேணும் பெருசா?
சொல்லுகின்றார், காட்சியை தந்திருக்கிறீர்கள், எனக்கு ஒண்ணுமே வேண்டாம்,
இந்த அகில உலகம் உள்ள வரைக்கும் என் பெயர் நிலைத்திருக்கட்டும்.
உள்ள வரைக்கும் ஆமா.
அப்ப பார்த்தார் கண்ணன், இந்த உலகத்துல என்றைக்கு தான தர்மம் எல்லாம் இருக்கிறதோ அன்று வரைக்கும் கர்ணன் என்ற பெயர் நிலைத்து நிற்கும்.
ஆமா. என்றைக்கு இருக்கின்றதோ நிலைத்து இருக்கும்.
என்று கர்ணனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு நேர அர்ஜுனன் அருகிலே வந்து இப்போது மறுபானத்தை போட்டு கர்ணனை கொன்றுவிடு என்று சொல்ல உடனே அர்ஜுனன் வில்பானத்தை கையில் எடுத்தான்.
ஆமா. வரத்தை கொடுத்து விட்டு அருகிலே வந்து என்று சொல்ல கையிலே எடுத்தான்.
கையில் எடுத்து கர்ணன் மீது பானத்தை போட்டார்.
பானத்தை போட்டான்.
யாராலும் பிரிக்க முடியாத உயிரானது
உயிரானது.
அர்ஜுனன் போட்ட பானத்தில் அழகு மன்னன் அங்கதேசத்து அரசனே
ஆமா.
உயிர் பிரிந்தான், மூச்சை நிறுத்தினான், பூமியிலே சாய்ந்தான்.
ஆமா.
கர்ணனுடைய உயிர் பிரிந்தது.
பிரிந்தது.
கர்ணன் இறந்தான் என்ற செய்தி துரியோதனனுக்கு எட்டியது.
எட்டியது.
குந்தி தேவி காதுக்கு எட்டியது.
காதுக்கு எட்டியது.